அது ஆவி, இது உணவு. உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கரத்திலிருந்து ஒரு சில காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஏன் நூறு நூறு பேரை உட்காந்துருக்கிறான், என்னைய 50 பேர் கொண்ட வரிசையில் உட்கார வச்சுட்டான், அவன் ஒண்டி 100 பேரில் உட்காந்துருக்கான், அவன் வாடகை வீட்டில் இருக்கிறான், நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன். இந்த பேச்செல்லாம் இங்கே இல்லை. நூறு நூறு பேராக உட்கார்ற பந்தி ஒன்று இருக்குது, 50 50 பேராக உட்கார்ற பந்தி இருக்குது. இந்த எல்லாமே நூறு நூறாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. சபையில் எப்படி பாகுபாடு இருக்குது, அதே எப்படி 50 பேரில் இந்த அரசியல்லாம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அது ஆடாக இருக்குதோ மாடாக இருக்கும், வாழ்க்கை ஜீவியம் சரி இருக்காது. சபைக்குள்ளே கலக்கம் பண்ணுறவங்க அந்த காலத்துலேருந்து எண்ணாகமத்துலேருந்து யாத்திரையாமத்துலேருந்து இருக்க தான் செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அழிக்க முடியாது, இதெல்லாம் வந்து கர்த்தரே பார்த்துக்கொள்வார். ஆனால் அப்படிப்பட்ட அரசியல் பண்ணுற ஜனங்க, ஆலயத்துக்குள்ளே அரசியல் பண்ணுற ஜனங்க எல்லாம் பெரிய பெரிய பலவீனத்தில் இருப்பாங்க. என்ன பலவீனம்னாக்கா அவங்க சட்டுன்னு அந்த கிருபை இழந்துருவாங்க அளவுக்கு ஒரு பலவீனம் இருக்கும். பாவத்தில் விழுகிற அளவுக்கு ஒரு சறுக்குதல் இருக்கும். தடுக்கி விழுகிற பொழுது, என் கால் சறுக்கிற பொழுது உங்களை கிருபை என்னை தாங்கிட்டுன்னு சங்கீதக்காரன் சொல்கிறான். ஆனால் இவன் சறுக்கத்துக்குன்னே ஆலயத்துக்கு வருவான், இவன் விழத்துக்குன்னே ஆலயத்துக்கு வருவான். ஆலயத்தில் வந்து ஆண்டவருடைய வசனத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கண்கள் மேயும், சிந்தைகள் எல்லா இடத்துலையும் போவோம். எல்லா உச்சி முதல் பாதம் வரைக்கும், அதாவது தலை முதல் வால் வரைக்கும் ஆலயத்தில் எங்கும் இவர்களுடைய கண்ணோட்டம் இருக்கும். இதெல்லாம் நடக்கும். காணிக்கையிலிருந்து கட்டுமான பணியிலிருந்து மற்ற எல்லா காரியத்திலும் இவருடைய கவனங்கள் இருக்கும், கர்த்தருடைய வசனத்தை தவிர. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த 50 பேரோ 100 பேரோ உட்கார சொன்ன இடத்துல உட்காரியா, கேள்வி கேட்காத. இந்த சீடர்கள் எதை வச்சு அப்படி பண்ணாங்கன்னு தெரில. வனாந்திரமான இடம், ஏன் 50 பேராக பண்ணாங்க, ஏன் 100 பேராக பண்ணாங்கன்றதெல்லாம் நமக்கு கேட்கக்கூடாது. தேவ சபை நம்ம உட்காந்துருக்கிறது. அதே மாதிரி அந்த ஜனங்கிட்ட இருந்து ஒரு நல்ல குணம் என்னென்னா, சாப்பிட்றத போய் நேரத்தில் அனுப்பிடு அனுப்பிடுன்றாங்க சீடர்கள். இயேசுவோ சாப்பாடு கொடுக்க சொல்கிறார். ஒருத்தர் சாப்பாட்டு நேரத்துக்கு அனுப்பிடுங்க, அவங்கள அனுப்பிடுங்க, அவங்கக்கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்ககிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு எப்படி அனுப்புவே நீ அப்படின்றது இயேசுவின் சிந்தை. இது அனுப்புறதுலே குறியா இருக்கிறானே இவன் என்ன சீடன்ட்டு ஒரு வார்த்தை கூட இவங்க கேட்கல. அதான் சொன்ன இந்த ஆடுகளுடைய குணாதிசயம். சீடர்கள் அப்படித்தான் ஐயா. அவனு நம்ம போல மனுஷன், என்ன தொகையோடு இருக்கிற தேவதூதன் இல்லை, அவனே கீழே தள்ளப்பட்டுட்டான். இவன் மனுஷன் இப்படி தான் பேசுவான். நம்ம பார்க்கறது கர்த்தரை, அதை நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. 3 நாள் கேட்டதுக்கான பயனே இல்லாத பண்ணிட்டான். அனுப்பிடு அனுப்பிடு அனுப்பிடுன்னா என்ன அர்த்தம்? அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்கள அனுப்பிடுன்னு சொல்கிறது அதுவும் வேற ஓப்பனாக சொல்கிறாங்க.